வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் திருக்குறள் உரையை பற்றி பார்க்க போகிறோம். திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். இந்த புக்கு யார் வந்து எழுதியிருக்காங்கன்னா சே நல்லசாமி உரையாசிரியர் அவர் வந்து எழுதியிருக்காரு. இதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் எழுதி அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காரு. இது படிக்க ஈஸியாக இருக்குது. திருக்குறளில் மொத்தம் மூணு அதிகாரம் இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு குறள்கள் இருக்குது. பொருட்பாலில் எழுபது குறள்கள் இருக்குது. காமத்துப்பாலில் இருபத்தி அஞ்சு குறள்கள் இருக்குது. இதில் அறத்துப்பால் அப்படிங்கிறதுல பாயிரவியல், இல்லறவியல் பற்றி இருக்குது. துறவியல், ஊழியல் பற்றி சொல்லியிருக்காங்க அறத்துப்பாலில். அதே பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், அங்கவியல், ஒழிபியல் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. காமத்துப்பாலில் களவியல், கற்பியல் பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அறத்துப்பால் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இது வந்து கடவுள் வாழ்த்து. அதில் ஒரு பத்து குறள்கள் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள் ஆதான். எழுத்துக்கள் எல்லாமே ஆவை முதலாக கொண்டுள்ளது. அதுபோல் உலக உயிர்கள் எல்லாமே இறைவனை முதலாக கொண்டுள்ளன அப்படிங்கிறது இதோட அர்த்தம். இப்போ ரெண்டாவது குறள், கற்றதனால் ஆய பயனின் கொள் வாலறிவன் நற்றால் தொழாஅர் எனின். கற்றதனால் ஆய பயனின் கொள்ள கொள்வாலறிவன் நற்றால் தொழாஅர் எனின். இதுக்கு பொருள் என்னென்னா, தூய அறிவே உருவான இறைவனை ஏற்றுத் தொழாவிடில் கற்ற கல்வியினால் என்ன பயன்?
நம்ம இறைவனை கும்பிடாட்டி நம்ம படித்தது படித்ததில் என்ன பயன்னு கேட்குறாங்க. இதுதான் இதோட பொருள். இது இப்போது மூணாவது குறள். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதோட பொருள் வந்து உள்ளமாகிய மலரில் சேர்ந்து உறையும் இறைவனை நேசிப்பவர் நிலத்தில் நீண்ட நாள் வாழ்வார். நம்ம மனசுக்குள்ள இறைவனை நேசிச்சிருந்த நேசித்தோம்னா நிலத்தில் நீண்ட நாள் வாழ்வோம் அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நாலாவது குறள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பும் வெறுப்பும் இல்லாத இறைவனின் அடியொற்றி இருப்பவருக்கு ஒருபோதும் துன்பம் இல்லை. விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம இறைவன் நினச்சிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு ஒருபோதும் துன்பம் இல்லை அப்படின்னு இதோட பொருள். அடுத்து அஞ்சாவது குறள். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனை போற்றுவோரிடம் அறிவு மயக்கத்தை பற்றி வரும் நல்வினைகள் தீவினைகள் அணுக மாட்டான். இறைவனை நினச்சிட்டே இருந்தோம்னா இப்போது நல் ந நன்மை தீமையெல்லாம் வந்து நம்மளை அணுகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பொறிவாயில் ஆறாவது குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், கண், வாய், மூக்கு, செவி ஐம்பொறி ஆசைகளை ஒழித்து ஒழுக்க நெறியில் நடப்பவர் நெடுங்காலம் வாழ்வார்.
ஐம்பொறி ஆசைகள். ஐம்பொறி எது? மெய், வாய், கண், மூக்கு, செவி. அந்த ஆசைகளெல்லாம் ஒழித்து ஒழுக்க நெறியில் நடந்தாலே நம்ம நெடுங்காலம் வாழலாம் அப்படின்னு இந்த குறள் குறளில் அர்த்தம் சொல்கிறாங்க. அடுத்தது ஏழாவது குறள். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதோட பொருள் வந்து தன்னிகரில்லாத இறைவனின் திருவடியை நினைத்தாலன்றி மனக்கவலையை மாற்ற முடியாது. மனக்கவலையை எப்படி மாற்றணும்? இறைவன் அடி சேர்ந்தா மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எட்டாவது குறள். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாகிய இறைவனுடைய திருவடி தெப்பத்தினை அடையாதவர் பாவக்கடலை நீந்துதல் அரிது. நம்ம செய்கிற செயல் வந்து அறத்தோடு செய்யணும். அப்படி செஞ்சோம்னா இ- இறைவனோட திருவடியை அடைவோம். அப்படி அறம் இல்லாமல் நம்ம செயலை செஞ்சோம்னா பாவக்கடலில் தான் நீந்துவோம் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறார். அடுத்தது ஒன்பதாவது குறள். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. என் குண இறைவன் என் சாரி என் குண இறைவன் அடிபணியாத் தலை செயல்படாத ஐம்பொறி போலவே பயனில்லாதனவே. என் குண இறைவன் அடிபணியாத் தலை செயல்படாத ஐம்பொறி போல பயனில்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பத்தாவது குறள். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனின் திருவடியாகிய தெப்பத்தினை சேர்ந்தார் பிறவிப் பெருங்கடலை கடப்பர், நினையாதவர் கடவார். இறைவனை நினச்சிட்டோம் நினச்சி அவர் காலடிகளை பற்றினா தெப்பத்தினை சேருவோம்.
தெப்பத்தினை சேர்ந்து பிறவி பெருங்கடலை வந்து கடப்போம். அப்படி இறைவனை நினைக்காதவர் கடக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிறவி பெருங்கடலை பெருங்கடலை வந்து இறைவனை நினைக்க நினைக்காவிடில் கிடைக்காது, அப்படி கடக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பத்தாவது குறளில் சொல்கிறாரு. இது ஃபுல்லாமே வந்து கடவுளை பற்றின கடவுள் பற்றின குறள். கடவுள் தான் எல்லாம் நம்மளுக்கு. அவர் நினச்சா எல்லாமே கிடைக்கும். அறத்தோடு இருக்கணும், பொய் பேசக்கூடாது, ஆசைகள் இருக்கக்கூடாது, இறைவன் ஒருவன் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கணும். அப்படி அதை பற்றி இதில் சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். இந்த திருக்குறளில் முதல்ல முதல் லைனில் நாலு அடியும் ரெண்டாவது லைனில் மூணு அடியும் இருக்கும். திருக்குறள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே திருக்குறளில் திருவரு திருவள்ளுவர் வந்து எழுதியிருக்காரு. இது ஒரு அற்புதமான புத்தகம் நம்மளுக்கு. டெய்லி ஒரு பத்து குறள் படித்தோம்னாலே நம்மளுக்கு அது ஈஸியாக மனப்பாடமாகும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். டெய்லி ஒரு பத்து குறள் நான் போட்டுகிட்டே இருப்பேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க நம்ம சேனலுக்கு. நீங்கள் கொடுக்குற பூஸ்டில் தான் நான் வந்து மேலும் மேலும் வீடியோக்களை போட்டுகிட்டே இருக்க முடியும். நம்ம சேனலில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பத்து குறள் போதுமானது. இது நீங்கள் படிங்க, மனப்பாடம் பண்ணுங்கள், மைண்டில் பதிய வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். இன்றைக்கி அறத்துப்பாலில் பாயிரவியலில் கடவுள் வாழ்த்து பார்த்துருக்கோம். இன்னும் அதுலேயே நாலு இருக்குது. பாயிரவியலில் வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், இது எல்லாமே வந்து பாயிரவியல். இந்த நாலும் இல்லறவியலில் நிறையா இருக்குது, துறவியலில் நிறையா இருக்குது, ஊழியலில் ஒரு ஒன்று இருக்குது. இதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பொருட்பாலில் அரசியல் பற்றி சொல்கிறாங்க, அமைச்சியல் பற்றி சொல்கிறாங்க, அங்கவியல் பற்றி சொல்கிறாங்க, ஒலிப்பியல் பற்றி சொல்கிறாங்க. காமத்துப்பாலில் களவியல் பற்றி சொல்கிறாங்க, கற்பியல் பற்றி சொல்கிறாங்க. நிறைய கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு அதிகாரத்துலேயும். நம்ம ஒவ்வொன்றா வரிசையாக பார்க்கலாம். நிறைய சொல்லியிருக்காங்க. பாரதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வள்ளுவரை வள்ளுவன் தந்தை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பாரதி பாரதியார் வந்து வள்ளுவரை திருவள்ளுவரை புகழ்ந்திருக்காரு. நாடு, மதம், ஜாதி, இனம், மொழி, நிறம் கடந்த உலக பொதுமறை தான் திருக்குறள் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்கிறாரு. ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து புகழ்ந்திருக்காரு. இப்படி நல்லா நிறையா பேர் வந்து திருக்குறளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருக்குறளில் அத்தனை நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே இந்த திருக்குறளில் இருக்குது. படித்தோம்னா நம்மளுக்கு ஒவ்வொன்றா புரியும். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாடுங்க பாருங்கள், சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் உங்களுக்கு பத்து பத்து திருக்குறளாக எடுத்து இதில் போட போகிறேன். இதில் நம்ம வீடியோ பார்த்து பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த பகுதியில் இல் வான் சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். பாயிரவியல்லே அறத்துப்பால் பாயிரவியல்லே வான் சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து கடவுள் வாழ்த்து பாடல். அடுத்தில் வந்து வான் சிறப்பு பற்றி ஒரு பத்து குறள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் இதெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு சேனலில் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வான் சிறப்பு பற்றி டீப்பாக பார்க்கலாம். நன்றி மக்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க.